ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே நிறையா வந்து ஹேர் ஃபால்க்கு, ஹேர் தின்னிங் இதுக்கெலாம் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் அதெல்லாம் இன்னும் பார்க்கலன்னா நீங்கள் அதை பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரை ஹேர், அதாவது frizzy hair பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். நிறைய பேருக்கு அவங்க பிறக்கும் போதுலேருந்தே என்னோட முடி இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது சிலர் இருக்காங்க. ஒரு சிலருக்கு முன்னாடிலாம் அப்படி எனக்கு இல்லை, இப்போ வந்து என்னோட ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக மாறிடுச்சு அப்படின்னும் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே நான் காமனாக நான் ஒரு ரெமெடிஸ் சொல்கிறேன். இது போக ஃபைனலாக வந்துட்டு திடீர்னு எனக்கு இப்போதான் மாறி இருக்கு, எனக்கு எப்பயுமே இந்த மாதிரி கிடையாதுன்னு சொல்கிறவங்களுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்டேக்கும் சொல்கிறேன். இப்போ நம்ம வழக்கமாக எல்லாம் சொல்கிறது எப்படி இருக்கும்னா, ஒரு ட்ரை ஹேரா நீங்கள் வந்து இந்த பேக் போட்டால் உடனே உங்களுக்கு வந்து சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆக்சுவலி ட்ரை ஹேர் ரீசனும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ட்ரை ஹேர் இருக்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கேல்ப் வந்து கண்டிப்பாக ஆயிலியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து மேலே ஹேர் ட்ரையாக இருக்குன்னா அவங்க எல்லாருக்குமே என்ன ஆகும்னா ஆயில் வந்து அதிகமாக செக்ரீட் ஆகும் அவங்களோட மண்டை ஓட்டில். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த இடத்துல தான் எல்லாரும் தப்பு பண்ணிட்டு என் ஹேர் ட்ரையாக இருக்குது, ஸோ ஸ்கேல்ப் என்னோட மண்டை ஓடுமே ட்ரையாக தான் இருக்கும்னு நினச்சி அதுக்கும் தூக்கி ஏதாவது நிறைய ஆயில் மாதிரி அப்ளை பண்ணிடுறாங்க. பட் அதனால தான் அவங்களுக்கு அதை தடவுனதுக்கப்புறம் இன்னும் தான் ஹேர் ட்ரை ஆகும், இன்னும் பார்த்தீங்கன்னா அதை பொக்கலை மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் ஒரு வந்து ஒரு தப்பான கணிப்பாக இருக்குது. அதை நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா நான் இதே மாதிரி வெறும் ஹேருக்கு மட்டும் இன்னைக்கு ரெமடி சொல்ல போகிறதில்ல. நான் சொன்ன மாதிரி ஸ்கேல்ப்க்கு அதே மாதிரி ஒரு பேக் வீக்லி ஒன்ஸ் செய்ய போகிற ஒரு பேக்கு, அதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் வெளியில் போகிறப்ப ஒரு சீரம் ஹேர், அதாவது லென்த் ஆஃப் the ஹேருக்கு மட்டும், ஸ்கேல்ப்க்கு அப்ளை பண்ணாமல் ஹேருக்கு மட்டும் தடவுற மாதிரி நான் ஒரு சீரமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மூணுமே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஹேரோட டெக்ஸ்சரே வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் வீக்லி ஒன்ஸ் மட்டும் செய்யக்கூடிய ஒரு பேக் நான் சொல்கிறேன். அந்த இன்க்ரீடியன்ஸை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அரிசி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து அதை வந்து ஒரு முக்கா பாகமாக வேக, ஒரு சட்டியில் முக்கா பாகமாக வேக வைங்க. கொஞ்சம் தண்ணி வந்து அதில் இருக்கணும். அது வந் அந்த ஒரு கன்சிஸ்டன்சி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தனியாக ஒரு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஃப்ளாக்ஸ் சீடு ரெண்டு டீஸ்பூன் போட்டு அதை கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும்போது அப்படி கொஞ்சம் ஜெல்லி மாதிரி வர ஆரம்பிக்கும். அந்த ஒரு கண்டிஷனில் இறக்கிட்டு வெள்ளை துணியில் வடிகட்டுங்க. வடிகட்டுனே ஒரு ஜெல் மட்டும் உங்களுக்கு தனியாக கிடச்சிரும். இப்போது நீங்கள் ஆஃப் பண்ணி வச்ச அந்த ரைஸ் இருக்கு இல்லையா, சாதத்தை ஒரு முக்கா பதமாக வேக வச்சு அந்த தண்ணியோடு இருக்குது, அதில் இந்த ஸ்பூன் இப்போ நீங்கள் எடுத்த அந்த ஆளி விதையோட ஜெல் அதை போட்டுருங்க.
ஒரே ஒரு ஸ்பூன் சோத்துக்கத்தாழை நம்மளோட செடியிலேருந்து சுத்தமானதாக எடுத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கலைன்னா கொஞ்சம் சென்ட் கலக்காத சோத்துக்கத்தாழை ஜெல் வெளியில் வா டப்பாவில் இருக்கும் இல்லையா கடையில், அதை வாங்கிட்டு அதை போட்டுக்கோங்க. ஸோ இந்த மூணையும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணுங்க. நல்லா ஒரு நல்லா ஒரு ஜெல் ஃபார்மில் அப்படியே கொல கொலன்னு கிடச்சிரும். இது கூட அப்ளை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஓகே, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதில் தேங்காய் எண்ணெயும் ஆலிவ் ஆயில் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் ஆக்சுவலாக தேவையில்லை. இதுவே நல்லா உங்களுக்கு அந்த சாதத்தை அடிக்கும் போதே உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு ஹேர் ஸ்பாவோட க்ரீம் கிடச்சிரும். பார்லர் போனோன்னா எப்படி ஹேர் ஸ்பா ஃபுல்லாக அப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அதே க்ரீம் மாதிரியே இதில் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதை வந்து இங்கேருந்து நம்மளோட ரூட் விட்டுருங்க, ரூட்ல இருந்து அப்ளை பண்ணுங்க. பட் இது வந்து ரூட்ல பட்டாலும் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. பட் ரூட்டுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தூரத்துல இருந்து ஃபுல்லாக ஒவ்வொரு செக்ஷனாக எடுத்து அப்ளை பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டு குளிச்சிருங்க. இது இப் இது மட்டும் பண்ணும்போதே உங்களுக்கு அன்னைக்கோட ஹேர் டெக்ஸ்சர் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். ஹேர் ஸ்பா பண்ண மாதிரியே இருக்கும். நியர்லி ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் உங்களுக்கு அது அப்படியே மெயின்டைன் ஆகும். ஒரு வீக்லி ட்வைஸ் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு நாளுமே இதை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாவே டெக்ஸ்சர் அப்படியே இருக்கும். உங்களோடது வந்து ட்ரை ஹேர் அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட டெக்ஸ்சர் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து வாரத்தில் ரெண்டு நாளோ ஒரு நாளோ செய்ய வேண்டிய ஒரு ஸ்பா ஸ்பா பேக்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நான் சொன்ன மாதிரி உங்களோட ஸ்கேல்ப், உங்களோட மண்டை ஓடில் இருக்கிற அந்த ஆயில் செக்ரீஷன்ஸை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணாதான் கொஞ்சம் பெர்மனண்ட்டாக உங்களோட ஹேர் டெக்ஸ்சர் வந்து அந்த ட்ரையாக இருக்கிறத மாற்ற முடியும். அப்போது அந்த மண்டை ஓட்டில் நீங்கள் தடவை போகிற ஒரு பேக் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இதுவுமே வந்து நீங்கள் வந்து இப்போ ரெண்டு நாள் குளிக்கிறீங்கன்னா ஒரு நாள் வந்து கீழே இருக்கிற ஹேருக்கு மட்டும் ஸ்பா க்ரீம் எடுத்துக்கலாம். நான் சொன்ன அந்த மொதல் சொன்ன அரிசி ஒரு நாள் வந்து வெறும் மண்டை ஓட்டுக்கு மட்டும் பண்ணலாம். இல்லை ஒரே நாளே மண்டை ஓட்டுக்கு நான் சொல்கிற அந்த இதையும் அப்ளை பண்ணிட்டு முடியிலையுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து செம்பருத்தி பொடி கிடைக்கும், நம்மளோட பூவோட பொடி கிடைக்கும். ஸோ அதை எடுத்துக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கோங்க, கொட்டை மட்டும் எடுத்துருங்க. இது கூட ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில். கண்டிப்பாக ஆலிவ் ஆயில் தான் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கோகனட் ஆயில் வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் செக்ரீஷன்ஸ் வந்து அது ரொம்ப டென்சிட்டி, அதோட அடர்த்தி வந்து கூட. ஸோ அதனால லைட் வெயிட் ஆயில் வந்து ஆலிவ் ஆயில், அப்படி இல்லைன்னா ஜோஜோபா ஆயில்னு சொல்லுவாங்க. போட்டு எல்லாத்தையும் குழப்பிட்டு அதை வந்து உங்கள் மண்டை ஓட்டில் அப்ளை பண்ணணும். ஸோ இதுதான் வந்து உங்களோட ஸ்கேல்புக்கு வந்து அந்த அதிக மாய்ஸ்சர் இருக்குது, அதிக ஆயில் செக்ரேஷன் இருக்குன்னா அதை கரெக்ட் பண்ணும். அதே மாதிரி முடி வளர்ச்சியையும் உங்களுக்கு தூண்டும். ஏன்னா ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுறோம், ரத்த ஓட்டம் அதிகப்படுத்தி உங்களுக்கு வந்து முடி வளர்ச்சியையும் அது வந்து அதிகப்படுத்தும். அடுத்து எப்பயுமே ரெகுலராக இப்போ நீங்கள் வந்து லீவ் இன் கண்டிஷ்னர்லாம் வாங்குறீங்க, ஏன்னா சில சில பிராண்ட்லாம் வாங்கி அதை எடுத்துட்டு நம்மளோட முடியில மட்டும் நம்ம வந்து ஷைனிங்காக இருக்கணும், நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ளை பண்ணிடுறோம். அதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு ஒரு சீரம் சொல்கிறேன். அதோட ரேஷியோ வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஐம்பது எம்எல் ஃப்ளாக்ஸ் சீட் ஆயில் வாங்கிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வாங்கக்கூடாது, ஆலி விதை எண்ணெய், அதுதான் ஃப்ளாக்ஸீட். ஸோ அது வந்து ஐம்பது எம்எல் வாங்கிக்கோங்க. அதில் லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு, சோற்றுக்கற்றாழை ஆலோவேரா எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு. அது ஆக்சுவலி ஆயில் தான், ஆயிலாக கிடைக்கும். பட் அது பத்து எம்எல் இருபது எம்எல் தான் நம்ம வாங்க முடியும். அதுலேருந்து பத்து சொட்டு. அவகோடா ஆயில் அதுலேருந்து ஒரு பத்து சொட்டு. ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில் இது எடுத்துட்டு அதுலேருந்து ஒரு பத்து சொட்டு. ஸோ மொத்தம் வந்து அஞ்சு ஆயில். அதில் ஒன்று வந்து கெரியர் ஆயில் ஐம்பது எம்எல் எடுத்திருக்கோம் ஆளி விதை. மீதி நாலுமே பத்து பத்து சொட்டு. இதை நல்லா ஷேக் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வெளியே கிளம்பும் போது ஜஸ்ட் ஒரு பத்து சொட்டு மட்டும் எடுத்து, பத்து பதினஞ்சு சொட்டு எடுத்து உங்கள் முடியோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி, பட் என்ன மாதிரி ஊற்றக்கூடாது, கண்டிஷ்னர் மாதிரி தான் நம்ம இதை தடவ போகிறோம். ஸோ எடுத்து கையில் லைட்டாக உங்கள் கைக்குள்ளே வச்சு இப்படி பண்ணும்போது ஒரு லைட்டாக ஒரு வார்ம் கிடைக்கும் அதுக்கு. அதுக்கப்புறமா அதை முடியில மட்டும் தடவிக்கோங்க, நம்மளோட மண்டை ஓட்டில் தடவை தேவை கிடையாது. ஸோ அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த ஹேர் வந்து நீங்கள் வெளியில் போகும்போது பறக்கவே பறக்காது. அதே மாதிரி இந்த ஸ்பிளிட்டான்னு சொல்லுவாங்கள்ல, முடி வந்து வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு போகும் நிறையா பேருக்கு. ஏன்னா ரொம்ப ட்ரை ஆகி அடுத்து வெட்டுப்பட்டுரும். அந்த மாதிரி வெட்டுப்படாமையும் இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த சீரம் ஒருவேளை உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த சீரம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புவோம். நீங்கள் மித்த ரெண்டு பேக் நீங்கள் ரெகுலராக பண்ணிவிட்டு இந்த சீரம் மட்டும் நீங்கள் நான் சொன்ன கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்னது எல்லாமே பேசிக்காகவே டெக்ஸ்சர் எனக்கு பிறந்ததுலேருந்தே இப்படி தான் இருக்குது, என்ன பண்ணாலும் போகாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடது ரீசெண்டாக இப்படிலாம் மாறுது, முன்னெல்லாம் அப்படி இல்லை, தூசியில் போனால் அப்படி வந்துருச்சுன்னு சொல்லியும் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு, பட் இப்போதான் எனக்கு மாறிடுச்சுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இன்டேக்கும் எடுத்துக்கணும். அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஹைபிஸ்கஸ், அதாவது செம்பருத்தி பூ வந்து தனியாகவே பொடியாக கிடைக்குது. அப்படி இல்லை அப்படின்னா டிப்பாக கிடைக்குது. அதில் ஒரு பிஞ்ச் வந்து பட்டையும் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ நல்லா கொதிக்க விட்டு நீங்கள் வந்து பொடியாக போட்டு நீங்கள் அதை ஒரு டீயாக மேக் பண்ணுறீங்கன்னா அதை ஆஃப் பண்ணி ஆற வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தேன் கலந்து நீங்கள் அதை குடிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த செம்பருத்தியில் விட்டமின் சி ஆன்டி, அதாவது ஸ்ட்ரெஸ்னாலையும் வெளியில் போகிற பொல்யூஷன்னாலையும் உங்கள் உடம்புல எதிர்ப்பு சக்தி கம்மியாகி ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த கண்டிஷனுக்கும் இதை சரி பண்ண முடியும். அதனால தான் இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லை பொல்யூஷன் இதனால தான் எனக்கு இப்படிலாம் மாறுது அப்படின்னு மட்டும் இருக்கிறவங்க இந்த ஒரு டீயும் ஒரு இன்டேக்காக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சியும் அதிகமாகும், அந்த ட்ரைனஸும் நாளடைவில் மாற ஆரம்பிக்கும். I hope இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நிறைய டீனேஜர்ஸ்க்கும் சரி, அதே மாதிரி மெனோபாஸ் டைமும் சரி, இந்த இஷ்யூ வந்து நம்ம பார்க்குறோம். அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு இம்பார்ட்டன்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.